அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னணி சோசலிச கட்சியின் தலைமையில் மக்கள் போராட்ட அமைப்பினரின் புதிய கூட்டணி உருவாக்கம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிறைவேற்றுக் குழு இன்று மாலை கூடவுள்ளது. உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 8 சுற்று இன்று ஆரம்பம். ஆனமடுவ வைத்தியசாலைக்கான அபிவிருத்தி திட்டங்கள் கம்மதவினால் இன்று ஆரம்பம். கென்யாவில் வரி அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்த நூற்றுக்கணக்கானோர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வழங்கப்படாமை தொடர்பில் இன்றும் பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது.
අපේ පාර්ලිමේන්තු ඉතිහාසය තුළ සියලුම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට ආණ්ඩු පක්ෂයේද විපක්ෂයේද කියලා කිසිම
எமது பாராளுமன்ற வரலாற்றில் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆளும் கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் எவ்வித பேதங்களுமின்றி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி இந்த வருடம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது.
භේදයකින් තොරව සියලු දෙනාටම අපිට විමධ්‍යගත මුදල් ලැබුණා. මේ වර්ෂයේදී විමධ්‍යගත මුදල් ලබා දීම කටයුතු කරලා තියෙනවා.
ஆனாலும் இது நியாயமற்ற முறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சிலருக்கு 100 மில்லியன் வழங்கப்பட்டுள்ளது, சிலருக்கு 10 மில்லியன் வழங்கப்பட்டுள்ளது, சிலருக்கு எம்மை போன்று என்னை போன்று முஜிபூர், புத்திக பத்திரன போன்றவர்களுக்கு எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பெரும்பாலானவர்களுக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வழங்கப்படவில்லை.
නමුත් මේ කටයුතු කරලා තියෙන ඉතාම අසාධාරණක විදියට. සමහරක් අයට මිලියන 100ක් ලැබිලා තියෙනවා, සමහරක් අයට මිලියන 50ක් ලැබිලා තියෙනවා. සමහරක් අයට අපි වගේ, මම වගේ, මුජිබර් රහ්මාන් මහත්මයා වගේ, බුද්ධිකර පතිරණ මහත්මයා ඇතුළු විපක්ෂයේ බහුතරයකට
சபாநாயகரை இதனை உங்கள் முன் தெரிவிப்பதற்கான காரணம்,
හරි.
විමධ්‍යගත මුදල් සතයක්වත් ලැබිලා නැහැ.
ඒක වෙනම.
ගරු කතානායකතුමනි, මේක මම ඔබතුමා ඉදිරියේ ප්‍රකාශ කරන්නේ කතානායකවරයෙක් හැටියට.
நேற்று கதைத்தாலும் இது பல மாதங்களாக நடைபெறுகின்ற ஒரு விடயமாகும். சபாநாயகரே, நீங்கள் எங்கள் பிரதானி.
ඊයේ කතා කරත් මේක දැන් මාස ගාණක් ඉඳන් වෙන දෙයක්.
இந்த பாராளுமன்றத்தில் உள்ள உறுப்பினர்களின் சிறப்புரிமை இந்த நிதி வழங்கப்படாமையால் மீறப்பட்டுள்ளது.
ගරු කතානායකතුමනි, ඔබතුමා අපගේ ප්‍රධානියා.
அதனால் உங்களுக்கு பொறுப்புள்ளது. நிதி அமைச்சரான ஜனாதிபதியுடன் இது தொடர்பில் கலந்துரையாடி தயவு செய்து எவ்வித பேதமுமின்றி இதனை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
මේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගේ විපක්ෂයේ ඉන්න බහුතරයගේ වරප්‍රසාද කඩවීමක් වෙලා තියෙනවා මේ ප්‍රතිපාදන නොලැබීම තුලින්.
இங்கு நிதியை பெற்றுக்கொண்டவர்களுக்கு பிரச்சினை உள்ளது.
ඒකින්ද ඔබතුමාට වගකීමක් තියෙනවා ජනාධිපතිවරයා හැටියට, මුදල් අමාත්‍යවරයා කතා කරලා කරුණාකරලා මේක භේදයකින් තොරව මේ
இவ்வாறான பிரச்சனைகளை தோற்றுவிப்பதற்கே ஜனாதிபதி இவ்வாறு செயற்படுகின்றார்.
වරප්‍රසාද පනතේ කොහෙවත් නෑ මන්ත්‍රීවරුන්ගේ මේ විමධ්‍යගත අයවැය ගැන.
ගත්ත අයටත් අපහසුතාවයට පත් වෙලා තියෙන දැන් කතානායකතුමනි. ගත්ත අයටත්. ඒ කියන්නේ ගත්ත අයටත් දැන් අපහසුතාවයට පත් වෙලා තියෙනවා.
හරි. හරි බොහොම
එහෙම අපහසුතාවයට පත් කරන්නත් දන්නේ නැහැ ජනාධිපතිතුමා මේ විදියට බෙදුවේ.
හරි. හරි බොහොම
ඒකින්ද කරුණාකරලා
பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்ற ஒன்று ஒதுக்கப்படவில்லை. சபாநாயகரே, கிராம குழுக்களின் ஊடான செயற்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கே ஒதுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் சிரமப்படும் போது உறுப்பினர்களின் தேவைக்காகவே நிதி ஒதுக்கப்படுகிறது என கடந்த போராட்ட காலத்திலும் கூறினார்கள். அதனால் கிராமிய மட்டத்தில் குழுக்களை நியமித்து பிரதேச குழுக்களின் ஊடாக அனுமதி பெறப்பட்டது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கும் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் இங்கு பொய்யாக கூச்சலிடுகின்றனர்.
ඔව්. කරුණා කරලා ඔතන ඔය කෑකෝ ගැහිලා නතර කරන්න. හරි. ඔව්.
மக்கள் போராட்ட முன்னணி என்ற பெயரில் எதிர்வரும் தேர்தலை இலக்காக கொண்டு புதிய கூட்டணி ஒன்று இன்று உருவாக்கப்பட்டுள்ளது. போராட்ட களத்தில் இருந்த தரப்பினர், சிவில் அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் சில இதனுடன் இணைக்கப்பட்டுள்ளன.
அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் ஏற்பாட்டாளரும் மக்கள் போராட்டக்கள அமைப்பின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினருமான வசந்த முதலிகே, மாற்றத்துக்கான இளைஞர் அமைப்பின் செயலாளர் லஹிரு வீரசேகர, மக்கள் பேரவைக்கான அமைப்பின் சட்டத்தரணி நுவான் போபகே, ஊடகவியலாளர்கள் தொழிற்சங்க சம்மேளனத்தின் தேசிய அமைப்பாளர் தரிந்து உடுவரகெதர உள்ளிட்ட சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், முன்னிலை சோசலிச கட்சி, புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சி, சோசலிச மக்கள் கூட்டமைப்பு ஆகியனவும் இதனுடன் இணைந்துள்ளன.
මේ රටේ දේශපාලනය අතිශය ව්‍යාකූල වෙලා තියෙනවා.
இந்த நாட்டின் அரசியல் இன்று மழுங்கடிக்கப்பட்டுள்ளது, நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதனால் இதற்கு இன்னமும் சரியான தீர்வினை எவரும் முன்வைக்கவில்லை. பொருளாதார அபிவிருத்திக்காக இதுவரைக்கும் எவ்வித வேலை திட்டமும் முன்னெடுக்கப்படவில்லை. அந்த வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும் என நாங்கள் நினைக்கின்றோம். சர்வதேச நாணய நிதியத்தின் கொள்கைகளை ஏற்று நாடு மூழ்குவதை நிறுத்த வேண்டும் என நாங்கள் நினைக்கின்றோம். சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்திலிருந்து எவ்வாறு விலக வேண்டும் என்கின்ற பொருளாதார கலந்துரையாடல் நாட்டில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என நாங்கள் நினைக்கின்றோம். அந்த விடயங்களுடன் போராட்டக்கள விருப்பங்களுடனும் அதற்கு மேலதிகமாக இந்த சமூகத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் நெருக்கடிக்கும் அத்துடன் இந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கு எவ்வாறு தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பது என்பது தொடர்பிலும் போராட்டத்திலும் கலந்துரையாடல்களிலும் நாங்கள் பெற்ற விடயங்களுடனும் இன்று நாம் இதனை ஆரம்பித்துள்ளோம்.
තමයි වාමාංශික මූලධර්ම මත පිහිටවපු වැඩපිළිවෙලක් එක්ක අද දවසේදී.
ஒரு மூன்றாம் தர இனமாக வடகிழக்கு மக்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற அதே சிந்தனையோடு பலர் தங்களுடைய அரசியல் விஞ்ஞாபனங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மறுமுனையிலே வழக்கம் போல் சிங்கள தலைவர்கள் தென்னிலங்கையில் ஒன்று கூறிவிட்டு வடகிழக்கில் வந்து அதிகார பரவலாக்கல் தொடர்பான நாடகங்களை ஆடுவது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணிக்கான களத்தை உருவாக்கும் பொழுது என்னுடைய சிங்கள நண்பர்களுக்கு மிக தெளிவாக கூறிய விடயம், முன்னர் செய்தது போல் ஏனைய தலைவர்கள் செய்வது போல் நாம் எமது மக்களை ஏமாற்ற முடியாது. நாம் எமது விடயங்களை தெளிவாக தேர்தல் விஞ்ஞாபனங்களில் கூறுவதோடு மட்டுமல்லாமல் சிங்கள மக்களுக்கு அரசியல் அதிகார பரவலாக்கம் தொடர்பாக மிக தெளிவான விடயங்களை முன்வைக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வைத்திருந்தேன். அந்த அடிப்படையில் சுயாட்சியுடன் கூடிய தன்னாட்சி அதிகாரம் மிக்க அலகுகளை, சுய ஆட்சி ஒன்றை ஏற்படுத்தும் அலகுகளை உருவாக்குவதற்கான அடிப்படை வரைவு திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிறைவேற்றுக்குழு இன்று மாலை கூடவுள்ளது.
கட்சியின் பதில் தவிசாளர் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. கட்சியின் மறுசீரமைப்பு தொடர்பாகவும் எதிர்வரும் தேர்தல் தொடர்பாகவும் இதன்போது கலந்துரையாடப்படவுள்ளதாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார்.
தேசிய வளங்களை விற்பனை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று பதுளையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
மின்சார சட்டமூலத்தை ஒழிக்குமாறும் தேசிய வளங்கள் விற்பனை செய்யப்படுவதை உடனடியாக நிறுத்த கோரியும் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் சிவில் செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அகில இலங்கை விவசாயிகள் சம்மேளனத்தின் தேசிய அமைப்பாளர் நாமல் கருணாரத்ன குருநாகலில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் நேற்று கருத்து தெரிவித்தார்.
වන මාසේ 16
எதிர்வரும் மாதம் 16ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கும். மோசடி ஊழல் ஆட்சியற்ற புதிதான திசை காட்டிய அரசாங்கத்தை நாம் அமைப்போம். குறுகிய காலத்திற்குள் அரசாங்கம் அதேபோன்று ஜனாதிபதி தம்முடைய தனியார் சொத்துக்களை போன்று கோடிக்கணக்கான நிதியை ஒதுக்குவதற்காக இந்த நாட்டின் வளங்களை விற்கின்றனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கோடிக்கணக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் கடந்த ஜனவரி மாதம் 2000 லட்சத்தினை ஒதுக்கியுள்ளனர். அதற்கு மேலதிகமாக 1000 கோடியை மேலும் ஒதுக்குவதற்கு திட்டமிட்டுள்ளனர். இன்னும் குறைந்த காலம் உங்களுக்குள்ள நிலையில் பயனற்ற விடயங்களில் ஈடுபட வேண்டாம் என கூறுகின்றோம். இந்த நாட்டின் முகாமைத்துவத்தினை சீரழிக்க வேண்டாம் என கூறிக்கொள்கின்றோம்.
අපි ඉඩ දෙන්නේ නැහැ කියන කාරණේත් මේ වෙලාවේ අවධාරණය.
கிளிநொச்சி மகிழங்காடு கமக்கார பகுதிக்குட்பட்ட பகுதிக்குள் இன்று அதிகாலை நுழைந்த காட்டு யானைகள் வேளாண்மை செய்கையை சேதப்படுத்தியுள்ளன. மகிழங்காடு கமக்கார பகுதிக்குட்பட்ட திருவையாறு பகுதிக்குள் நுழைந்த காட்டு யானைகள் பல ஏக்கர் நெற்செய்கையை சேதப்படுத்தியுள்ளன. நோய் தாக்கம், உர நெருக்கடிகளுடன் முன்னெடுக்கப்பட்ட வேளாண்மை செய்கை தற்போது அறுவடையை அண்மித்துள்ள நிலையில் காட்டு யானைகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதாக கவலை தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக தமது பகுதிகளுக்குள் நுழையும் காட்டு யானைகளினால் தாம் அச்சுறுத்தலை எதிர்நோக்கியுள்ளதாகவும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இரவு வந்து இந்த எல்லாம் உலக்கி அடிச்சு எல்லாம் நாசமாக்கி எல்லாம் தின்றுட்டு போயிட்டு முழுக்க. இதுக்கு நீங்கள் தான் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இந்த விதைச்சி இவ்வளவு செலவழிச்சு செய்கிறோம். இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க தான் வேணும்.
இதுக்கு போன வருஷம் யானை வந்து பெரிய அட்டகாசம் செய்துட்டு போயிட்டு அதே மாதிரி இந்த வருஷமும் அதே டைமுக்கு வர வலிக்கிறது. இப்போ 45 நாள் பயிராயிட்டு இதுக்கு பிறகு ஆனை வந்து மேயும் என்று சொன்னால் நாங்கள் அறுவடை துப்புரவாக செய்யலாம் போயிடும். இப்போ இதுக்கு கொண்ட அதிகாரிகள் எதுவும் ஆனை வெளியில் ஒன்று அமைச்சு தந்தால் விவசாயிகளுக்கு இது நன்மையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
புத்தளம் ஆனமடுவ ஆதார வைத்தியசாலையின் இரத்த மாற்று பிரிவின் புனரமைப்பு மற்றும் மருத்துவ கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்துக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வும் மருத்துவ உபகரணங்களை வழங்கும் நிகழ்வும் இன்று நடைபெற்றன.
ஆனமடுவு ஆதார வைத்தியசாலை புத்தளத்தின் பல பகுதிகளையும் சேர்ந்த பிரதேச மக்களின் உயிர்களை காப்பாற்றும் இடமாக காணப்படுகின்றது. எனினும் வைத்தியசாலையில் பல குறைபாடுகள் உள்ளன. பிரதேசத்தில் சிறுநீரக நோயாளர்கள் பலர் உள்ள நிலையில் வைத்தியசாலையின் சிறுநீரக நோயாளர் பிரிவு உரிய வசதிகளுடன் காணப்படவில்லை. வைத்தியசாலையின் பிரதம வைத்திய அதிகாரி இது தொடர்பில் கம்மெத்தவுக்கு தெளிவுபடுத்தினார். கம்மெத்த விரைந்து நடவடிக்கை எடுத்தது. இதற்கமைய புத்தளம் ஆனமடுவு ஆதார வைத்தியசாலையின் இரத்த மாற்று பிரிவின் புனரமைப்பு செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் நிகழ்வும், மருத்துவ தரத்துக்கான நீர் சுத்திகரிப்பு நிலையத்துக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வும், மருத்துவ உபகரணங்களை வழங்கும் நிகழ்வும் இன்று நடைபெற்றது. நெக்ஸ்ட் மேனுபேக்சரிங் தனியார் லிமிடெட் நிறுவனம் இந்த திட்டத்துக்காக கம்மெத்தவுடன் கைகோர்த்தது.
මුලිනු පුටා අත්හල අපේක්ෂා ආයෙමත් පිපිච්චා අඩියෙන් අඩියට ඉහළට යන චින්තන.
இந்த வைத்தியசாலையிலே காணப்படுகின்ற பிரதான பிரச்சனையாக இங்கு வருகின்ற நோயாளிகளுக்கு உரிய இரத்த மாற்று சிகிச்சை பிரிவும் சிறுநீரக நோய்க்கான பிரிவும் பூரணமாக இல்லாததன் காரணத்தினால் இங்கு வருகின்ற நோயாளிகள் பாரிய அளவு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். இது தொடர்பிலே வைத்தியசாலை தரப்பினரால் கம்மெத்தவுக்கு அறிவிக்கப்பட்ட நிலையிலே அவர்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற வகையிலே இன்றைய தினம் இதற்கு அடியெடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. வைத்தியசாலையுடைய இரத்த மாற்று பிரிவின் புனரமைப்பு மற்றும் மருத்துவ தரக்கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்துக்கான கட்டிடம் என்பவற்றுக்கான அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்வு இன்றைய தினம் இன்றே நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இன்றிலிருந்து இங்கு வருகின்ற நோயாளிகளுக்கான உரிய தீர்வினை இந்த வைத்தியசாலையினால் வழங்க முடியும் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நியூஸ் செய்திகளுக்காக ஆனமடுவ ஆதார வைத்தியசாலையிலிருந்து நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக முன்னெடுக்கப்படும் LOLC வாழ்வின் சக்தி செயல் திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் 27ஆம் நாள் இன்றாகும். 150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்றைய LOLC வாழ்வின் சக்தி செயல் திட்டம் திருகோணமலை மாவட்டத்தின் கிண்ணியா மற்றும் கந்தளாய் வலய கல்வி பணிமனைக்குட்பட்ட பாடசாலைகளை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்றன. அக்போகம வித்தியாலயம், ஆரிஃப் முஸ்லிம் வித்தியாலயம், கெமுனுபுர விஜித வித்தியாலயம், இதிமன் அல் மின்ஹாஜ் வித்தியாலயம், அப்துல் ஹமீத் வித்தியாலயம், அசைம்ஸ் வித்தியாலயம் உள்ளிட்ட பாடசாலைகளின் மாணவர்களுக்கு அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. கிண்ணியா வலய கல்வி அலுவலகத்திலும் பாடசாலை மாணவர்களுக்கான அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்படவுள்ளன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் LOLC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றது.
வவுனியாவின் சில பகுதிகளில் சிறிய அளவிலான நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது.
வவுனியாவிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் மதவாச்சி கப்பத்திகொல்லாவு பகுதிகளை அண்மித்து இந்த நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது. நேற்று இரவு 11 மணிக்கு இந்த நில அதிர்வு உணரப்பட்டதாக புவி சரிதவியல் நில அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. 2.3 மேக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதுடன் இதனால் சேதங்கள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
திடீரென்று ஒரு சத்தம் ஒன்று கேட்டுச்சு. சத்தத்தோட ஒரு வைப்ரேஷனும் வந்துச்சு. வந்த உடனே என்னடான்னு ஜோதிச்சுட்டு டிவி பார்த்து கொண்டு இருந்தேன். டிவியை பார்த்துட்டு டைமை பார்த்தேன். டைம் வந்து ஒரு 11 மணி இந்த சம்பவமே.
நாட்டின் தென்மேற்கு பிராந்தியத்தில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேல் சபரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியமுள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. உவ மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியில் தொடர்வது சர்வதேச செய்தி. கென்யாவில் வரி விதிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து இடம்பெற்ற போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கென்யாவில் வரி அதிகரிப்பிற்கான செயற்திட்டம் அடங்கிய நிதி சட்டம் மூலம் அந்நாட்டு பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இந்நிலையில் இந்த வரி அதிகரிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கென்யாவின் பல இடங்களிலிருந்து வருகை தந்திருந்த மக்கள் அந்நாட்டு பாராளுமன்றம் வரை பேரணியாக சென்று நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டிருந்தனர். கென்யாவில் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் அந்நாட்டு பொருளாதாரம் சவாலான நிலையை எதிர்நோக்கியுள்ளது. வேலை வாய்ப்பின்மை, அதிகரித்து வரும் உணவு விலை, எரிபொருள் விலையினால் அந்நாட்டு மக்கள் கடும் நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சில புதிய வரிகளை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி மக்கள் போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். இனி விளையாட்டுச் செய்தி. உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 8 சுற்று இன்று ஆரம்பமாகின்றது. இன்றைய போட்டியில் அமெரிக்கா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் பல பரீட்சை நடத்தவுள்ளன. மேற்கிந்திய தீவுகளின் நோர்த் சவுண்ட் மைதானத்தில் இன்றிரவு 8 மணிக்கு போட்டி ஆரம்பமாக உள்ளது. சர்வதேச போட்டிகளில் இரண்டு அணிகளும் மோதும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். இன்றைய போட்டியை TV1 தொலைக்காட்சியிலும் www.sirasa.tv.lk என்ற இணையதளத்திலும் பார்வையிட முடியும். அந்த தகவலுடன் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் சந்திப்போம் 2:25 மணித்தியால செய்திகள். வணக்கம்.